இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் மேலே கடலை தான் நேசிச்சேன். ஆனால் என்னையும் நேசிக்க ஒருத்தி வந்துட்டா. அதோட முழு கதையையும் உள்ளாடி போய் பார்க்கலாம் வாங்க.
கூட வந்து நீ நிற்பதும் கூட விட்டு நான் செல்வதும் தொடருதே தொடருதே நாடகம். பாதி மட்டுமே சொல்வதும் மீதி நெஞ்சிலே என்பதும் புரியுதே புரியுதே காரணம். நேரங்கள் தீருதே வேகங்கள் கூடுதே, பூவே உன் கண்ணுக்குள்ளே பூமி பந்த சுத்துதே. கண்ணோரம் காதல் வந்தால் கண்ணீரும் தித்திப்பாகும், வேறொன்றும் தேவையில்லை நீ மட்டும் போதும் போதும். என்னோடு நீயும் வந்தால் எல்லாமே கையில் சேரும், வேறொன்றும் தேவையில்லை நீ மட்டும் போதும் போதும்.
ஹலோ வணக்கம் மக்களே, Britto Nanban யூடியூப் சேனல்ல இருந்து நாம இப்போ எங்கே இருக்குன்னா முட்டம் அப்படிங்கிற ஒரு மீனவ கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே கடல் தொழிலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அண்ணன் போட்டில் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. அண்ணா உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேரும் ஜானுங்க.
இந்த கடல் தொழிலாம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குண்ணே?
கடல் தொழில் ரொம்ப சுமார் தான், மீன் எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டம் தான், சாப்பாட்டுக்கே கஷ்டமாக தான் போயிட்டு இருக்கு.
சரி சரி. இந்த இந்த காற்று கடல்லாம் இந்த கவர்மெண்ட்லாம் உங்களுக்கு இப்போ கடல் போகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, நீங்கள் ஏன் போகிறீங்க?
என்ன அப்படின்னா காற்று கடல் போவான்னு அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க. ஆனால் காற்று கடல் இருக்கும்போது தான் மீன் பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கொஞ்சம் மீன் கொண்டு வந்தாலுமே நமக்கு வந்து விலை ரொம்ப அதிகமாகும். நிறையா மக்கள் சொல்ல போக மாட்டாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு ஏத்தனங்க போகும், போனால் வந்து ஏதாவது வயிற்றுக்கு ஏதாவது கிடைக்குமே, வயிற்று ஏதாவது போடுமேன்னு சொல்லி தான் அப்படி போகிறது.
சரி
வேற அவங்க பேச்சை கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை.
சரி, ஓகே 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 மக்களே, நம்ம கடல் தொழில் எப்படின்னு நம்ம ஜானன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம அடுத்த நாளில் சந்திப்போம். பாய்.
நிஷா என்ன இந்த பக்கம்?
நான் இருக்கட்டும், நீங்க என்ன பண்ற?
நான் வந்து தொழில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன்.
தொழிலா? என்கிட்ட அன்னைக்கு நீ பிஏ முடிச்சிட்டு அப்படின்னு சொன்ன.
ஆமாம், பிஇ முடிச்சு கடலுக்கு போறான்னு சொல்றதுக்கு முன்னாடியே உங்க வீட்டு பக்கத்தில் ஒரு ஆள் வர சொல்லிட்டு நீ தானே கிளம்ப போன.
ஏய், எனக்கு இந்த தொழிலுக்கு போறது எனக்கு பிடிக்கல. இல்ல, நீ இந்த தொழிலுக்கு போறது எனக்கு பிடிக்கல.
ஏயா உன் பேச்சே மா எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன
எனக்கு இந்த தொழிலுக்கு போறது பிடிக்கல. எங்க சித்தப்பா சிங்கப்பூர்ல உனக்கு நல்லா வேலை பார்த்து வச்சிருக்காரு, நீ அதுக்கு போ.
ஓ நீ அப்படி வாரையோ? சிங்கப்பூர் மாப்பிள்ளை வேணுமா உனக்கு? இங்க பாரு, உனக்கு சிங்கப்பூர் மாப்பிள்ளை வேணுமா சிங்கப்பூர்ல போ.
அசிங்கமா பேசாத. எனக்கு இந்த தொழிலுக்கு போறது சேஃபா படல, எனக்கு பிடிக்கல.
உனக்கு சேஃபா படுதோ இல்லையோ, எனக்கு இந்த தொழிலை விட்டு எதுவும் பண்ண முடியாது.
நீ என்ன லவ் பண்றியா இல்லையா?
லவ் பண்றேன், ஆனா இந்த கடலை விட்டெல்லாம் ஒண்ணு லவ் பண்ண முடியாது.
அப்ப என்ன விட்டுரு.
போறேன்னா போ.
வானுடி இது கேட்டோமா என்ன இருக்கான சாணு இவன் ஒரு பிள்ளை லவ் பண்ணுறான்.
ம். ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பிள்ளை படித்த பிள்ளை. இவன் கடலுக்கு போகிறான்னு சொல்லிட்டு இவனை விட்டுட்டு போயிருக்காவ.
அவன் விட்டுன்னு போனாலே அவன் பிளேன் ஓட்டுவான்னு சொல்லியா காதலிச்சாலாம். ஆ
எப்பா ஏ அவளுக்கு நான் கடலுக்கு போகிறான்னு தெரியாது. ஒரு சம்பவத்தில் தெரிஞ்சது அவளுக்கு நான் கடலுக்கு போகிறேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அவ சொன்னா கடலுக்கு போகாத, என்ன காரணத்துக்கு அப்படின்னா கடலுக்கு போகிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஏதாவது சம்பவிச்சிருமான்னு சொல்லிட்டு போகாதேன்னு சொன்னான். இதில் என்ன தெரியும்?
இல்லை இல்லை இல்லை, நமக்கு கடற்கரைக்காரன் கடலில் போய் என்ன பிழைச்சணும்? ஏய்
அவளுக்கு பிடிச்சல அது கடலுக்கு போய் எனக்கு ஏதாவது சொல்ல பயப்படுதா.
அவன் விட்டுண்டு போனாலே அவன் கூட்டுண்டா கச்சா வலையை கூட்டிட்டு போகலாம்.
காவி தான் கூட வாங்க.
ஏ என்ன பேச பேச விடுங்க, சும்மா போய் ஒரு மனுஷன் வேலை பக்கம் தான் பேசிட்டு இருப்போமா?
ஏய் சும்மா இருக்கலையா? ஏ வா, நீ யாவும் எல்லாரும் இன்னொரு ஏற்றுவேன்.
இன்னொருத்தி அப்படிலாம் இருக்க முடியாது. உங்க வேலை மட்டும் பாருங்க.
தொலை வீடு.
தொலை எடுத்துட்டு வா. அப்போ அவளை கடமை லேசு.
பேச விடுங்க, பேச விடுங்க.
When you have to say something to someone far away.
The person you are trying to call is currently busy.
வார்த்தை ஒண்ணு வார்த்தை ஒண்ணு கொல்ல பாக்குதே, அது வாழெடுத்து வாழெடுத்து வெட்ட பாக்குதே.
Busy in a world that needs no buffer.
நான் திமிரா செஞ்ச காரியம் ஒண்ணு தப்பா போனதே, என் தாமிரபரணி தண்ணி எப்போ உப்பா போனதே. நீ எனக்கு சொந்தமில்லை என்று சொன்ன உட மனசு வெறுத்து போச்சே, என் நிழலில் கூட இப்போ ரத்தம் கொட்டுதடி, இதயம் சுருங்கி போச்சே. வார்த்தை ஒண்ணு வார்த்தை ஒண்ணு கொல்ல பாக்குதே, அது வாழெடுத்து வாழெடுத்து வெட்ட பாக்குதே.
வணக்கம். இன்றைய விரைவுச் செய்திகள். குமரி மாவட்டம் முட்டத்திலிருந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற சில மீனவர்கள் இன்று வரை கரை திரும்பவில்லை. அதில் ஒரு சில மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துவிட்டதாகவும் இன்னும் ஒரு சிலரின் நிலை என்ன ஆனது என்று தெரியவில்லை எனவும் அவர்களது உறவினர்கள் கூறுகின்றனர். இந்த நிகழ்வானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சாணுக வள்ளம் தொழில் போன வள்ளம் இதுவரை வரையில இலக்கு தான் வந்திருக்கோம்.
என்னென்ன சொல்றீங்க?
சாணுக வள்ளம் தொழில் போன வள்ளம் வரையிலம்மா. அவன் அவன் ஒரு கடை கடல் அழுவே.
ஜான் இன்னும் வரலையா?
அவன் அவன் கடல்லே கடல் சாவான். அவனுக்கு கண்ட.
வா ஜான், எங்கடா இருக்க? வந்துரு.
என்னால முடியலடா, வந்துடுடா. வந்துட்டியா நீ? வந்துட்டியா நீ? எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? இவ்வளவு நாள் கொடுத்த லவ்வும் போதும், எல்லாமே போதும். நீ எதுக்கு வந்த? போக வேண்டியதானே. ஓகே, உன்னை உயிரோட பார்த்துட்டேன், எனக்கு அந்த சந்தோஷமே போதும். இனிமே என் வாழ்க்கையில நீயும் வராத, உன் வாழ்க்கையில நிஷாவே கிடையாது. போதும், எல்லாமே போதும்.
நிஷா, எனக்கு இந்த கடல் உள்ள பந்தம் உனக்கு தெரியுமா? சுனாமி வந்தப்போ வந்து எங்க தங்கச்சியை நான் உயிர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் சுனாமியோட எல்லா வீடையும் வந்து வடக்க உங்களை மாத்தாருன்னு சொன்னாங்க. ஆனா நாங்க இந்த கடற்கரை விட்டு போகவே இல்லை. என்ன அப்படின்னா அந்த கடற்கரை விட்டு போறது எங்களுக்கு மனசே கிடையாது. ஓகி புயல் டைமு எங்க அப்பா என் கையில தான் நழுவி போனாங்க. அப்படி இருந்து கூட திரும்ப நான் கடலுக்கு தான் போனேன். அந்த கடல் தாய் தான் என்ன வந்து நான் இந்த அளவுக்கு ஒரு பைக் எடுத்திருக்கிறேன், இப்போ ஒரு பெரிய வீடு போட்டிருக்கேன். இது எல்லாமே தந்தது இந்த கடல் தாய் தான். இந்த கடலை விட்டு விட்டு விட்டுடா நான் செத்தா மட்டும் தான் முடியும். நீ ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோ. இங்க பாரு, நீ என்ன விட்டு போயிடுவ, ஆனா என் மனசு நான் சாகுற வரைக்கும் உன்னை தவிர வேற யாரையும் நினைக்காது, யாரையும் விரும்பவும் செய்யாது. எனக்கு எந்த அளவு நீ முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த கடல் மாதாவும் எனக்கு முக்கியம்தான். என்னை நீ மன்னிச்சுக்கோ. உன்னை நான் இவ்வளவு கஷ்டப்படுத்துவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நமக்காக, நம்ம காதலுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஆனா இந்த கடலை மட்டும் விட சொல்லாத நிஷா, கண்டிப்பா என்னால முடியாது. என்னோட மனசுல இருக்க எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இன்னும் என்ன முடிவு பண்றியோ பண்ணிக்கோ. ஆனா இந்த கடல் தாயை என்னால விட முடியாது.
ஏய் ஜான் ஜான், நான் இதை மறந்து வச்சுட்டு போயிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு.